வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் திருக்கோவிலின் ஜாத்திரை திருவிழாவை முன்னிட்டு சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி தமிழ் காலனியில் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் கடந்த எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜாத்திரை திருவிழா துவங்கியது. புதன்கிழமை கரகம் வெளியில் வரும் நிகழ்ச்சியும், வியாழக்கிழமை ஸ்ரீ கங்கை அம்மனுக்கு சிறப்பு பூஜையும், வெள்ளிக்கிழமை கிராம தேவி அருள்மிகு ஸ்ரீ எல்லை அம்மனுக்கு வாடைப்பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியும், சனிக்கிழமை ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம், மகா அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவையும் நடைபெற்றது. பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ கங்கை அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. திங்கட்கிழமை காலை அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் திருக்கோவிலில் இருந்து ஊர்வலமாக காணியம்மன் திருக்கோவிலுக்கு வந்தனர். பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் வாடைப்பொங்கல் வைத்து அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்தனர். செவ்வாய்க்கிழமை கங்கையம்மனுக்கு வாழைப்பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று இரவு ஆரணி சம்பங்கி புச்சாலீஸ்வரர் திருக்கோவிலில் இருந்து பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட கங்கையம்மன் கரகாட்டம், பொய்க்கால் குதிரை, வானவேடிக்கை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுடன் முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆரணி தமிழ் காலனியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்று காலை மஞ்சள் நீராட்டல் நிகழ்ச்சியும் உரியடித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இன்று இரவு திருக்கோவில் வளாகத்தில் திரைப்பட இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பெருதனக்காரர்கள், கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
எப்ப அஜித்து, புள்ளியெல்லாம் பசியில கத்துதியா? சீக்கிரம் ஒரு நல்ல டிஜே சாங்க போட்டுக்கிட்டியா, நச்சுன்னு குத்தியா. உடான உடான போன போன உடான போடு போடு, ஏத்து ஏத்து, வாலிமே ஏத்துனா. போடன போடன, நீ ஆரம்பிச்சனா அவ்வளவுதானா? எல்லாருக்கும் கை கால ஆடி போவாங்க. போடுனா போடுனா.
சீமையில வேகாட்டு கோவில கதை ஒண்ணு நடக்குதம்மா.
அங்க வரையா சாமி பிச்சுக்கிட்டு ஓடியா, புடிக்க புடிக்க.
அட்டு பூனி ஒண்ணு காயம் பட்டு போச்ச காரணம் யார் சொல்லம்மா.
எல்லையும் ஆளெல்லாம் எங்க இங்க புடிங்க வச்சுக்கிறான்.
சத்தாவோடு கையில் சத்தம் முழங்கிட தாயேறி பொங்கிடம்மா.
போட விடாத.
சத்தாவோடு கையில் சத்தம் முழங்கிட தாயேறி பொங்கிடம்மா.
அப்புறம் என்ன போன போன
சூரக்காளியே கந்தா தாயே, சூரக்காளியே அத்தா தாயே.
அதே பண்ண
ஏக்கச்சி மயில வேகாட்டு கோவில கதை ஒண்ணு நடக்குதம்மா.
சூடத்தை எடுக்கடா, சாமி வந்துட்டாரே.
உடான உடான போன போன உடான.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போச்சுடா அன்னைக்கு.
சத்தம் கொட்ட சத்தம் கேட்கலையா சொல்லு தாயே.
ஐயோ சாமி வந்துருச்சா. ஐயோ
வேலை கம்பு சூழாயுத ஏந்தி வாடி.
அப்புறம் என்ன, போடு டான்ஸ போடு போடுத்தாரி. அண்ணா அஜித் அண்ணா விடாதனா, இன்னொரு வாட்டி ஏத்தி அடினா எல்லாருக்கும் இன்னொரு வாட்டி சாமி வரட்டும். போட்ட போட்ட.
ஆண்டு வந்தானே, எத்தனையோ கஷ்டம் தீர்த்து வச்சானே தாயே.